ஏய் உதவாங்க உதவாங்க ஏறி அம்மா. ஏய் ஏய் டேய், உனக்கு முக்கியமான வேலை இருக்குதா?
யாரு கூட்டம்னு சொன்னாதான் வர முடிவாங்க. ஓ ஆ யாரு கூட்டது?
முக்கியமான வேலை இருக்குதா?
ஆமா.
ஏன்னா
குளிக்க போனோம்னா ரதம் ஓட்டணுமே, அதுக்காக
நான் போடி, நான் நான் கூட்டாரம் போடிய.
எங்க வண்டிக்கார மாமா?
ஏய்
ஏய், எங்க கேட்ட குரலா இருக்குது.
ஏ பையா, உனக்கு வேற வேலை இருக்குதுன்ற என் சின்ன பொண்டாட்டி உன்னை கூட்டம்.
ஓ ஆமா. என்னது என்னது என்னது?
ஏய் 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 என் சின்ன பொண்டாட்டி உன்னை கூப்பிட சொன்னா நீ தான் வேலை இருக்குது
ஊதி வந்தாதான் வரணும்.
ஏங்க அடியே, அதை அவிச்சு போடுறிய.
நீ போ. ஏய் நீலமேகம் அவுசி போறியா?
நெல்லை ஊற வச்சாச்சா?
ஊற வச்ச நெல்ல
அவிச்சு போட்டு காய வாங்கிட்டு நான் அடுத்த வாரம் விட்டுவேன்.
சீமே.
போறேன், நான் போறேன்.
நாத்து ஒரு நெல்லி அவிச்சு போட சொல்றேன்.
ஏய், அது முக்கியம் இல்லடா, இதான்டா முக்கியம்.
மா மடாம் பழம் மாட்டினாரு இன்னைக்கு.
ஏய் நீ போ, நான் போறேன்.
நீ போறியா?
நீ போ. நீ வரியா? ரதம் ஓட்ட வரியா?
உக்கால ஒரு காப்பு கடிக்கிறான்டா.
ரதம் ஓட்ட வரியா? ரதம் ஓட்ட வரியா? ஆட ஏறுறது உண்டாடே சும்மா
எப்பா நெருப்பு மெரிக்காம போட போற. எப்பா எப்பா நெருப்பு மெரிக்கின்றா முக்கியமான ஆள் வேற காப்பு கட்டிக்கிறார் வேற.
ஏய் ஏய் நில்லு, ஏய் நில்லு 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 நில்லு
சரியா இல்ல? ஏய் சரியா இல்ல?
எதுக்குடா வாய குன்று?
நில்லு.
ஏன் தெரியுமா வரன்றாரு? ஏன் தெரியுமா வரன்றாரு?
ஏன்
பெரியசாமி கும்பிடல கொஞ்ச நாளா அது மாதிரி ஓட்டி நின்றாரு அவர். அங்க அங்க எல்லாத்துக்கும் அங்க அங்க
பிரதா எப்பா உன்னை போனா போதுன்னு விட்றான், இல்லை ஒன்னும் சுத்திக்கே படுக்க வச்சிருவோம் போ.
மாமா ஒண்ணு நாளைக்கு புள்ள பார்க்கண்டா.
டேய், என் ஆசை மனைவி சின்ன பொண்டாட்டிய.
ஆ ஏன் ஆட்டுங்க. ஆ அடா சொல்லிட்டு வாங்க போ.
சரி, ஒரு குதிரை போய் ஈத்தா ஓடு.
ஆ
அது ஈத்தா குதிரை ஈத்தா தோபா குதிரை ஈத்தா
ஆ
ஏங்க என்னங்க பண்ணுவா?
ஓடு குதிரை.
இந்த வெட்டாருங்க கூலியா குதிரை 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 தான்.
ஏய் அஸ்வண்டா அஸ்வந்த புடிச்சுக்கட்றா
ஏ பைட்டோ பைட்டோ பைட்டோ.
வா.
ஏங்க இந்தாங்க.
ஓடு.
ஏய் கைக்கிட்ட போய் மண்டை வரதுக்கு போற கேட்க
ஒரு இருக்கு ஒரு இருக்கு. என்ன சித்திராஜே மானே என்ன தேவியாரே வாரும் மோகியே. என்ன சித்திராஜே தேவி தாயே என்னடே விட்டு வாரும் மானியே.
ஏய் தத்தி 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 நாம் எல்லாரும் ஏய் தத்தி தத்தி நாம் எல்லாரும்.
ஆம்பளையா நீ?
ஏய்
ஒரு பொம்பளைங்க நாங்க குடிக்கிற நீ ஓடுற பயந்துன்னு அப்படியே குளிக்க முடியாது. சாப்பிட்றா நீ குளிக்க
அம்மா, ஏய் என் சின்ன ஐயோ, என் சின்ன பொண்டாட்டி எங்க பிடிச்சிக்கிறா குதிரைய?
என்ன என்ன குதிரை நெஞ்ச பொண்ணு அவன் குஞ்ச பிடிக்கிறாங்க.
ஏய்
ஏண்டா குதிரை இது மாதிரி உதைக்காத, இரு பாப்போம்.
ஏய்
ஐயோ ஏண்டா குதிரையை பிடி கைதி ஓடுது.
ஏண்டா குதிரையை ஓட்டியார் சொன்னா எதை இழுத்துன்னு வந்த?
ஏங்க நான் போனேன் குதிரை ஓட்டெல்லாம் போனேன்.
நீ போன போன ஆ ஆ
நான் போன நேரம் கரண்ட் நின்று போச்சு. நின்று போச்சு. குதிரை கோட்டை வேலை போனேன். குதிரையை பா தடவினே போனேன்.
தடவிக்கினே போன, நின்று இருந்தது.
அந்த செவுத்து ஓட்டில் நின்று இருந்தது. அதை குதிரைன்னு நான் ஆயிட்டான்ட்டு அது கழுது எனக்கு தெரியுமா?
அடப்பாவி.
நல்ல
காலைகள் மேலும் போதோ அந்த அலையே போதோ
மேல கேட்டாங்க பதினொன்று தான் இருக்கு.
அந்த அழகே ஆணை போதினோ தத்தி தத்தி நாம் எல்லாரும் தத்தி தத்தி நாம் எல்லாரும் களத்தில
விளையாடுவோம்.
ஏ தத்தி தத்தி நாமே ஓய்
யானை என்ன தெரியாதா?
ஏண்டா
தானம் சொல்லுங்க, இருங்க. தானம் சொல்லுங்க, அதாங்க பண்ண சொன்னோம்.
ஏங்க குளத்துல குளிக்கிறோம்.
தேவி குளிக்கிறோம்.
நான் என்ன சொல்றேன், சற்று நேரம் நீ ஒரு புறமா உக்கா.
சற்று நேரம்.
இல்லை இல்லை இல்லை, நான் கும்மி அடிங்க அப்புறமா.
ஆ சரிடா. கும்மிகள் அடிப்போம் செம்மையதாகவே குண்டலாத்த சம தந்தவரை. கும்மிகள் அடிப்போம் செம்மையதாகவே குண்டலாத்த யம தந்தவரை. பாடுடா. செம்மைய போலவே செம்மையதாகவே போடுங்க.
தேவி ஐயோ ஐயோ, என் பொண்டாட்டி கை காயமாயிருது.
என்ன சொல்ற? நாங்க இந்த மாதிரி நீ போய் தலைமையில உட்காரு, நாங்க சட்டின
அம்மாலே
உள்ள போ நீ.
கும்மி அடிச்சுட்டு
அம்மாலே உம்மு உம்மு உம்மு
வாரமா உட்காரு போ.
ஒரு ஆடுறவ சரிதான். பெண்கள் விளையாட்டு.
ஆ
ஒரு ஆடு மனுத
இந்த கொஞ்ச கட்ட
ஆ
கட்டையும் கொட்டையும் குத்துது.
கட்டையா
கட்டை தான் என்ன பண்ணி கொட்டுங்கப்பா.
கட்டை முட்டைமா கட்டை முட்டை.
ஏண்டா தம்மோண்டாக்குது?
அதான் நீ என்ன
அதனால
ஆ
அடிக்க
தாளமா
ஆ
போட்டா சாப்பிட்டு போடு. காய காயா காய் போடுமா?
என்னது சாப்பிட்டு எப்படி வா.
காயா காய் நான் போட்டா நீ
ஆ போடு.
ஆஃப் பண்ணிடலாமா?
போடுறா
இல்லை நீ போட்டு நீ போட்டு காட்டு வா.
ம் முடிச்சிடலாமா?
இரு, அதில் திறமை வாங்கி வச்சான் இரு.
ஏய் சின்ன பொண்டாட்டி கூட வச்சுக்கிடா.
ஆ ஆ இரு இரு. ஆ யாரு?
வா. முத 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 நீ தான் உனக்கு பெரிய ஆரம்பிக்க போடலாமா?
ஆ சரி. ஆ ஆ சா ஆ கொண்டாடிக்கணும்.
சாபுத்திரி கிடையாது. நான் சொல்ற மாதிரி சொல்லு.
ஆ சரி சொல்லு அப்பா.
காயோ காய்.
நீ கையில அடிக்கணும் சரியா?
ஆ கையில். ஆ ஆ ஆ ஆ அதான் போ, அதான் ரைட்.
நீ சரி பண்ண வர மாட்டேன். ஏய் நல்லவா
அங்க பாரு.
ஆ
ஏங்க ஏங்க இவங்க தேவலைங்க,
இவன் ஒரு மாதிரியா போடுவான் நினைக்கிறேன்.
காலை கஞ்சிடுறேன், காலை கஞ்சிட்டோம்.
ஏற்கனவே இறங்கி போய்க்குது.
ஓ ஆ காயோ.
காயோ ஏமா சொல்றியா? காயோ காய்.
பரவாயில்லைங்க, நல்லா அகலமா காட்டுறா.
அட ஊழாமுக்கா, என்னடா பண்ற?
ஆ ஓ
ஓரவாடி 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 நீ வாடி.
நீ சரிப்பட்டு வர மாட்டேன் போ.
ஆ இது சரியா இருக்குங்க.
ஆமா.
ஆ தலையாட்டம்.
போலாமா?
ம்
என்ன போற தெரியுமா? காயோ காய்.
காயோ.
ஏய் ஏய் ஏங்க நான் ஒரு முறை நீ அடி
அவன் கம்முதுடா. ஏங்க
ஏங்க ஒரே ஒரு டைம்.
ஆ என்ன பண்ண போறீங்க?
நாங்க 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 ஆ
நீங்க அடிக்கலாம், என்னது கிடையாதுப்பா.
என்னது?
ஏரி வேலை செய்யிட்டு ஏரி காரில் படுத்துட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அங்க முட்டு முட்டா இருந்தது பாரு. அங்க அசத்து நான் படுத்திருந்தேன். இந்த ஏரி வேலைக்காரர் சொன்னாங்க பாரு, ஜேசிபி வந்து இந்த முட்டை பூரா வாரி வந்தது வாரி வந்ததா நாமான்னு இப்படி படுத்திருந்தேன் பாரு, இது முட்டுன்னு தான் வாரி முட்டு.
வாயு வந்துச்சு. ஆ ஆ
டேய் பயப்படா.
காது தாங்க.
வாடி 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 மணி வாடி. நம்மளே போலவே செம்மையதாகவே போடுங்கடி கும்மி ஆடுங்கடி. நம்மைய போலவே செம்மையதாகவே போடுங்கடி கும்மி ஆடுங்கடி. மாலே கும்மி அடிங்கடி மைத்தாலே கும்மி அடிங்கடி.
ஆமா, நாம கும்பலா கும்மி அடிச்சாச்சு.
ஆ
இன்னைக்கு குளிக்கணும்.
ஏய் எல்லாம் எல்லாம் குடி குடிக்கிறீ.
நாங்க எல்லாம் குளி குளி குளி
ஏய் புளி குடி.
நான் புள்ளையாடா பேத்து வச்சுக்கிறோம். புளி குளிக்கிறதுக்கு இப்ப புள்ள பேசுறதுக்கு
என் பொண்டாட்டி ஆடுது பாரு, சின்ன பொண்டாட்டிக்கு அப்படியே.
ஏய் போறா குளிக்கணும்னா போராட்டி அவுத்து போடுங்க.
ம் ஆ அவருடைய எல்லாத்தையும்
எப்படா அவகிட்ட
அவருக்கு தெரியாது.
ஏய் டேய் வேணாம் வேணாம், ஓடுறேன் ஓடுறேன்.
ஏய் ஏய்
நீங்க என்ன அதே மாதிரி துணியை பூரா ஆகுதால ரவா சல்லாடை
தூக்கு கை தூக்க கை தூக்கிடியா
ரவச்செல்லாம் விட்டீங்கடி.
கொடுத்தீங்க. ஓ ரவா சல்லா கொடுத்தீங்க.
என்னது?
ரவா சல்லா
ஆ
வேற என்னை பார்த்து கத்துக்குங்கடியா.
ஆ
முன்ன பின்ன
இவனை கூட இவனை கூட ஒரு விதத்துல நின்று போவான், அவனுக்கு நிற்காது மாட்டேங்குது.
அது இருந்தா தானே நிக்கிறதுக்கு.
ஆ இதுதான் சூப்பர். இது எப்படி தெரியுமா? போர் ஓட்டில் குடும்ப கடை போட்டு.
இந்த நதியை போல் இந்த உலகத்தில் எங்கிலும் கண்டதில்லை.
ஆனா எந்த நதியை போல ஓட்டாங்க எங்கே கண்டதில்லை.
இந்த நதியை போல் இந்த உலகத்தில் எங்கிலும் கண்டதில்லை.
இந்த நதியை போல
ஏய்,
என்னடா பண்ற? தாய் குளிக்க சொன்னா மண்ணு வாரி கொட்டுறாங்க.
அன்னைக்கு அன்னைக்கு தானே சொல்ல செய்வாங்க.
அப்படி போய் வாரி, அப்படி போய் வாரி உட்காந்து போடு போ.
ம்
என்ன செய்யலாம்? பரவாயில்ல, உங்களாம் குளிக்கிறது ஒரு விதமாகுது. அது சேருங்கிருமா வாரி அடிக்குது பழகுது மேல.
இந்த மாதிரி தான் குளிக்கிறாங்க.
நீ நீங்க குளிக்கிற இடம் ஆழமான இடம், அங்க சேறு இல்ல.
ஆ ஆ
நான் குளிக்கிற இடம் ரொவாண்டி ஆழமாகுது. நான் சேரு சகதியமா வருது மேல.
அது தாதிக்கு சும்மிங்க தெரியாது பழகுது.
அதெல்லாம் மண்ணை வாரி போட்டுறாங்களா?
ஆ எகிரி குதி.
என்ன சிரிக்கிறீங்க? இந்த நதியை போல் இந்த உலகத்தில் எங்கிலும் கண்டதில்லை.
குளத்தில் ஆடுவோம் பெண்களா, குளத்தில் ஆடுவோம், குளத்தில் ஆடுவோம் பெண்களா, குளத்தில் ஆடுவோம்,
கிணத்தில் ஆடுவோம் பெண்களா, குளத்தில் ஆடுவோம். ஐயோ ஐயோ,
எங்க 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 எகிரி குதிக்கிற?
காலை விரிச்சு
என்னடி பண்றடா? எங்க எகிரி குதிக்கிற?
இந்த
பொம்பளையாட்டியா போனா ஒரு அடக்க உடக்கமா குளிக்கணும்.
நீ என்ன விரிச்சுன்னு குளிக்கிற?
நீ எப்படி எப்படி குளிக்கிற?
இப்படி பிரிச்சுட்டு குளிக்கிறியா?
எப்படி குளிச்சு காட்டு.
என்னடி அது?
இரு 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 இராண்டியே.
அப் அப்படி குடிச்சாதான் உள்ள இருக்கிறதுல அரைச்சு போகும்.
பொம்பளையா பிறந்தா எவ்வளவு அடக்கமா குளிக்கிறா சொல்லு.
அடக்க உடக்கமா உக்காந்து மண்ணு மண்ணு ஊத்திக்கணுமா?
ஆ
இப்போ இன்னுமா புடி பிரிச்சுன்னு குதிக்கிறா.
கிணத்துல குதிக்கிறோம், அப்பதான் பூரா அலசுவோம் அழுக்க.
சரியா? ஏன் அது மாதிரி குளிக்கிற? தேய்ச்சி தேய்ச்சி கீச்சு குளிக்க தேவையில்ல.
ஆமா,
இந்த அகல வச்சு குளிச்சாலும் அடுக்கு அடிக்கிற இடத்துல போயிடும் பாரு. ஆ நல்லா இருக்குது. மஞ்சள் மஞ்சள் பூசுங்க.
சரி சரி. ஆமா மஞ்சள் பூசணி எப்படி
பூசணுமா? ஏய் மஞ்சள் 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 நீங்க
சரி சரி. ஏன் எங்க விட்டார பிரியா? எடுத்தா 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 திரும்பி பிடிக்குமா?
வாங்க.
ஏண்டி நீங்க மஞ்சள் பூசுங்க வேண்டியதா?
அட மஞ்சள் போ.
அரைச்சு பூசுங்க.
ஏய் மஞ்சள் இழத்திடுவோம், மார்கழி பூசிடுவோம்.
மஞ்சள் இழத்திடுவோம், மார்கழிய பூசிடுவோம்.
என்னடி பண்றவ? என்னடி பண்ற நீங்க?
ஆமா
இவங்க கூட வந்துட்டு பெரிய தொல்லையாகி போச்சு அம்மா நம்மளுக்கு. மஞ்சள் எங்க எங்க பூசுவாங்க?
ஆமா, நாங்க மஞ்சள் அரைச்சி எங்க பூசணும், நீ எங்க பூசணும்? முகத்துல பூசணும், தாலி சரட்டுல பூசணும்.
ஏமா ஏமா பெண்களா போனதா முகத்துல பூசுவாங்க, தாலி கவத்துல பூசுவாங்க.
ஆ, தாலி சரட்டுல பூசணும். ஆமா.
அது மிஞ்சி போனா எங்க பூசுவாங்க.
ஆ சரி.
அது பெண்களுக்கு.
ஆ
நீ இன்னுமா எங்கெங்க பூசி கிடக்குற என்ன தான்
அவன் பாக்குறத பாரு பாரு.
ஆனா அது பூசுறது
ஆ
சொல்றி டக்குன்னு.
ஒரு நாய், அது பூசுறது ஒரு நாய். நாம நீங்க முகத்துல பூசுறீங்க, முகத்துல பூசிக்கின்னு ஊர்ல போனா ஊர்ல இருக்கிறவங்க பூரா பாக்குறான் மஞ்சள் பூசிக்கிறத.
ஏன்? ஆமா. ஆ ஆமா.
அது அங்க பூசினா வீட்டுக்காரன் மட்டும் பாப்பான்னு பூசிக்கிட்டு
சரி சரி, கும்மி அடிக்கலாமா? கும்மி அடிக்கலாம்.
ஜலத்துல ஆடுவோம் பெண்களா,
தாய்மார்களே,
ஏங்க
ஜலத்தில் சென்று நீராடி இருக்கிறாங்களா?
ஆ
ஆமா,
போலாமா?
ஐயோ ஓடியாங்களா?
வாங்க எடுக்கிறீங்க.
ஐயோ ஓடியாங்களா?
ஐயோ
ஐயோ ஓடியாங்களா? ஐயோ ஓடியாங்களா?
ஐயோ,
ஏண்டா
அண்ணா
என்னடி ஆச்சு?
ஏண்டா எல்லாரும் சேலை எடுத்து கட்டிக்கணும், நாங்களும் எல்லாம் எடுத்து கட்டிக்கணும்.
ஆமா,
ஆ
அறுபதாயிரத்தி மூணு பேர் இருக்கிற சேலை எல்லாம் எல்லாம் எடுத்து கட்டிக்கணும்.
இன்னும் ஒண்ணு.
மூன்று பேர் இருக்கீங்க.
ஏண்டா ஒரு சேலை கரமா இருக்குது.
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ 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 அம்மாடே, ஐயோ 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 அம்மாடே, ஐயோ ஐயோ.
எங்கடி அம்மா? யார் அம்மா இது?
ஏங்க இங்க நாங்க நதிக்கா குடுத்துமா ஒரு சேலை வந்துருச்சே.
இது யார் இது?
ஒரு சேலை மிந்துடுதா?
ஒரு சேலம் இருந்தது.
தண்ணியில முழுவி தேடி பாருதா.
ஐயோ அம்மாளே,
ஆ
ஆ
ஐயோ அம்மாளே, அம்மாளே,
தேடக்கூடாதுல்ல தண்ணியில உட்காரணுமா?
ஆ
உட்காருமா
நீ இப்படி நில்லு, நீ எப்படி நில்லு, அட்ல ஒரு போடு.
ஆ ஆ உட்காரு.
ஏன்னா அது குள்ளமான பொண்ணு, தண்ணியில முழு விட்டு அப்படியே தேடு.
ஆ
அம்மாளே, ஐயோ அம்மாளே, அம்மாளே,
ஐயோ ஐயோ
என்ன வேற மீனார பிடிக்கிறதா நீங்க?
நான் ராகு நான்
ஐயோ ஐயோ
ஓ
ஏண்டி அவன் தான் அரு கடத்துற மாதிரி ஏரியில அத்தா கோல் போடுற மாதிரி போடுறான் அவன்.
சரியா மகாராஜா?
நீயா
லீலா, என் சின்ன பொண்டாட்டிய
ஐயோ
இங்கே தாமரை குளத்துல எங்களை சிக்கி இருப்பாள் தெரியும், நம்ம தேடி பார்த்தா வீட்டுக்காரு.
காணுமே. ஐயோ
என்ன பண்றது? மீனுங்க
இரு
ஐயோ
எல்லாத்தையும் வேக மாட்டா.
இரு, என்னன்னு சொல்றேன், இரு. என்ன என்ன
ஒரு வேளை உள்ள போனாலும் மீனு கீழே இழுத்து முழுங்கிட்டு
ஹோய்
இல்ல இரு வரேன். ஏண்டா ரதமும் குதிரையும் அசூர் மட்டும் தான் இருக்குது.
அம்மாளே இருக்குது.
இந்த வண்டிக்கார பையனை காணந்த.
டே டே டே
கூட்டு பாரு, கூட்டு பாரு, கூட்டு பாரு.
அதான்
அவன் விட்டான் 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 விட்டான்.
ஐயோ, விட்டா விட்டா
மொண்டாட்டிய ஓரம்.
ஓய் ஏ பையா வண்டிக்கார பையா, ஐயோ ஐயோ ஐயோ, பாடின்றா பாடின்றா.
படு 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 படு
ஏ வண்டிக்கார பையா,
வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன்
ஐயோ வைக்கிறேன்றான் வைக்கிறேன்றான், ஐயோ வைக்கிறேன்றானே வைக்கிறேன்றானே.
என்ன பண்றேன்னு கேளு அவனை.
ஏய் வண்டிக்கார பையா, ஐயோ ஐயோ தூக்கிறேன்றானே.
தூக்குறேன் தூக்குறேன் தூக்க
ஏண்டா இங்க வாடான்னு கூப்பிட அவனை.
அம்மாலே ஏ வண்டிக்கார பையா,
இங்க வாடா.
எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
ஐயோ எடுக்கிறானே.
என்ன வைக்கிறேன்றான் எடுக்கிறேன்றான்.
ஏய் வண்டிக்கார பையா எழுந்தீங்க வாடா.
இங்க வாடா, இங்க வா.
அடே.
ஆ
வா. என்னடா பையா சட்டை கிட்டலாம் அவுத்து போட்டு வர?
ரொம்ப ஏங்க நீங்க மாண்டு உங்க வேலையை பாத்துக்கிறீங்க.
ஏண்டா
வந்த குதிரை யார் கவனிக்கிறத?
நானு உன்னை கூப்பிடும்
ஆ
கூப்பிடும் போது.
போது இப்பதான் வைக்கிறேன் வைக்கிறேன், நீ என்ன வைக்கிறேன்?
ஆமா ஆ ஆமா.